அனைவருக்கும் வணக்கம். சிம்ம ராசிக்காரர்கள் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் இந்த ஜனவரி 5ஆம் தேதி முதல் இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் சிம்மராசிக்காரர்களுக்கு அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது சிம்மராசிக்காரர்கள் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் இந்த வேளையில் ரூணரோக சத்ருஸ்தானமாகிய 6ஆம் இடத்தில் இருந்த சுக்கிரன் மிக வலுவாக 7ஆம் இடத்தில் சனியுடன் இணைந்து சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய கலஸ்திரஸ்தானத்தை வலு சேர்க்கிறாருங்க. கலஸ்திரஸ்தானத்தை வலு சேர்ப்பது மட்டுமல்லாது சனியுடன் இணைந்து ஜென்ம ராசியை வலுவாக சிம்ம ராசிக்காரர்களுக்கு பார்க்கிறாருங்க. எனவே சிம்ம ராசிக்காரர்களுக்கு அஷ்டம சனி துவங்குவதற்கு முன்னதாக இருக்கக்கூடிய இந்த தருணம் மிக அற்புதமான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுப்பதற்கான முதன்மையான யோகத்தை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கிறது என்பதை திட்டவட்டமாக சுக்கிரன் உறுதிப்படுத்தி கொடுக்கிறார். சனி மற்றும் சுக்கிரனின் இணைவு காரணமாக சனியால் ஏற்படக்கூடிய பல பாதிப்புகள் முற்றிலுமாக விலகும். சுக்கிரனின் அமைப்பாலும் நிறைவான நன்மை இந்த வேளையில் உண்டு. ஏனென்றால் ராசிக்கு 3 மற்றும் 10ஆம் இடத்தின் அதிபதியாக பார்க்கப்படுகிறாருங்க. அப்படிப்பட்டவர் மிக வலுவாக சப்தமஸ்தானத்தில் அமர்ந்து சனியுடன் அமர்ந்து ஜென்ம ராசியை வலுவாக பார்க்கக்கூடிய இந்த வேளையில் அதிரடியான நல்ல மாற்றம் நிறைவாக சந்திப்பதற்கான யோகம் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் நிச்சயமாக உண்டு. இந்த 2025 மார்ச் மாதத்திற்கு பிறகு அஷ்டமஸ்தானத்தை ஆட்கொள்ள போகிறாருங்க சனி. அதற்கு முன்னதாக இருக்கக்கூடிய இந்த தருணத்தை சப்தமஸ்தானத்தில் சனியுடன் இணைந்து சுக்கிரன் வலுப்படுத்தக்கூடிய வேளையில் நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகளை உறுதியாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் கிடைக்கிறது. திட்டமிட்டபடி பல காரியங்களை நுணுக்கமாகவும் சிறப்பாகவும் செம்மையாகவும் செய்து முடிக்கக்கூடிய அற்புதமான யோக வாய்ப்புகள் உங்களை தேடி வருகிறது. காரிய தடைகள் இல்லாமல் பல விஷயங்களை செம்மையாக மேற்கொள்வதற்கான முதன்மையான யோகத்தை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. ஏனென்றால் இந்த வருடத்தின் பிற்பகுதி அவ்வளவு நன்மை நிறைந்த ஒரு அமைப்பாக பார்க்க முடியாது. எனவே முற்பகுதியில் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக் கொள்வது நிச்சயமாக சிம்மராசிக்காரர்கள் கையில்தான் உள்ளது. ஏனென்றால் நவ கிரகங்களிலே சுகாதிபதி என்று அழைக்கக்கூடிய சுக்கிரன் 7ஆம் இடத்தில் அமரக்கூடிய இந்த தருணத்துல எண்ணிலடங்காத நன்மைகள் உங்களை தேடி வரும். ஏனென்றால் பொதுவாகவே சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் 2, 4, 5, 7, 9 மற்றும் 11 ஆகிய இடங்களில் அபரிவிதமான நன்மையை அள்ளி கொடுப்பார். அதில் ஒரு இடமான 7ஆம் இடத்தில்தான் தற்போது அமர்ந்திருக்கிறார். எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சனி மற்றும் சுக்கிரன் ஆகிய இரண்டு கிரக நிலைகளுமே ராசியின் அதிபதியான சூரியனுக்கு பகை கிரகமாக இருந்தாலும் கூட கோல்சார விதியின் அடிப்படையில் நிறைவான நன்மைகளை கொடுக்கக்கூடிய இடத்தில் வலம் வரக்கூடிய இந்த வேளையில் அற்புதமான முன்னேற்ற வாய்ப்புகள் உறுதியாக உங்களை தேடி வரும். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் உச்சபட்ச வளர்ச்சியையும் நன்மையையும் நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் உண்டு. தொழில் மாறுதல், இடமாறுதல், உத்தியோக மாறுதல் என எந்த மாற்றம் இருந்தாலும் உறுதியாக உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் அந்த மாற்றம் உங்களுடைய முன்னேற்றத்திற்கு வழிவகை செய்வதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் சிம்ம ராசிக்காரர்களுக்கு சுக்கிர தசையோ அல்லது சுக்கிர புக்தியோ நடைபெற்றால் உறுதியாக ரெட்டிப்பு நன்மை பெறுவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் உங்களை தேடி வருகிறது. பெரிய அளவில் காரிய தடைகள், தாமதங்கள் அனைத்துமின்றி மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் உங்களுக்கு உறுதியாக கிடைக்கும். சிம்ம ராசிக்காரர்களின் குடும்ப சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் ஏழாம் இடமாகிய கலஸ்தரஸ்தானத்தில் அமரக்கூடிய சுக்கிரனின் அமைப்பால் உறுதியாக திருமண பாக்கியம் நிறைவாக கிடைக்கும். திருமண வயது வந்த ஆண் பெண் என சிம்மராசிக்காரர்களுக்கு நிறைவாக திருமண பாக்கியமும் திருமண பந்தத்தில் இணைவதற்கான யோகமும் உண்டு. உங்களுக்கு விருப்பமில்லை என்றாலும் கூட சில நேரங்களில் சுப நிகழ்வுகளை சரியான நேரத்தில் மேற்கொள்வது நல்லது. எனவே சரியாக இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். தவறவிட்டால் பின்னர் சில ஆண்டுகள் வரைக்கும் கூட தடைபடுவதற்கான வாய்ப்பு உண்டு. எனவே சரியாக இந்த வேலையை திட்டமிட்டு பயன்படுத்திக் கொள்ளுங்கள். திருமண பாக்கியம் நிறைவாக கிடைக்கும். புத்திர பாக்கியம் உள்ளிட்ட பல்வேறு வகையான நல்ல சந்தர்ப்பங்கள் இந்த வேளையில் நிறைவாக உண்டு. அது மட்டுமல்லாது வீட்டிற்கு தேவையான வசதியை மேம்படுத்துதல், குடும்ப உறுப்பினர்களுடன் மகிழ்ச்சியை இரட்டிப்பாக வெளிப்படுத்துதல் போன்ற அனைத்துமே உங்களுக்கு இந்த வேளையில் மிக சிறப்பான முன்னேற்றங்களை உறுதியாக அள்ளி கொடுக்க போகிறது என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க சுக்கிரன். எனவே சரியாக பயன்படுத்தி கொண்டால் மிக சிறப்பான வளர்ச்சி நிறைவாக கிடைக்கும். வருமான உயர்வுக்கான சாத்தியக்கூறுகள் நிறைவாக இந்த வேளையில் உண்டுங்க. வருமானத்தில் இருக்கக்கூடிய காரிய தடைகள் விலகுகிறது. எனவே தற்காலிகமாக இருந்த பல நிகழ்வுகள் நிரந்தரமாக மாறுவதற்கான முதன்மையான யோகம் நிறைவாக கிடைக்க போகிறது. உத்தியோக ரீதியாக மிக சிறப்பான ஒரு இனிமையான காலகட்டமாக அமைய போகிறது என்பதை சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த தருணத்தில் சுக்கிரன் மற்றும் சனியின் இணைவானது உறுதிப்படுத்துகிறது. ஏனென்றால் சப்தமஸ்தானத்தில் கண்டச்சனியாக அமர்ந்திருக்கக்கூடிய சனி பகவான் கண்டச்சனியை விட்டு அஷ்டம சனியில் நுழையும் போது சில சிரமங்கள் அதிகரிக்கலாம். ஆனால் மிக பெரிய அளவிலான பொருளாதார ரீதியான வளர்ச்சிக்கான வாய்ப்பை உறுதியாக ஏற்படுத்தி கொடுப்பார். எனவே இந்த வேளையில் நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய உத்தியோகம் சார்ந்த பணிகளில் மிக சிறப்பான முன்னேற்றங்களை கண்டிப்பாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் கிடைக்கிறது. சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். விருப்ப இடமாறுதல் அல்லது விருப்பத்திற்கு மாறாக சில மாற்றங்கள் நடந்தாலும் கூட அவை உங்களுடைய முன்னேற்றத்திற்கு தான் வழிவகை செய்யும். எனவே அவற்றை அப்படியே ஏற்றுக்கொள்ளுங்கள். தொழில்துறை, வியாபாரத்துறை சார்ந்த பணிகளில் சந்தித்து வரக்கூடிய சிரமங்கள், தடைகள் போன்றவை விலகுங்க. இந்த தருணத்தில் கவலை அளித்து வந்த பல்வேறு வகையான சங்கடம் நிறைந்த நிகழ்வுகள் மாற்றத்தை சந்திப்பதோடு முன்னேற்றம் உருவாக்கி கொடுக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான தொழில் ரீதியான வளர்ச்சிகளை சற்று தாராளமாகவே இந்த தருணத்தில் பெறுவதற்கான முதன்மையான யோகத்தை சுக்கிரன் மற்றும் சனி இணைந்து ஏற்படுத்துகின்றன. கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ஏழில் இருப்பதால் கலைத்துறையில் வருமானம் உயரக்கூடிய யோகம் உண்டு. ரெட்டிப்பு நன்மை கலைத்துறை சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடிய சிம்மராசிக்காரர்களுக்கு உறுதியாக இந்த வேளையில் கிடைக்கும். அதோடு மட்டுமல்லாது எதிர்பார்ப்பதை காட்டிலும் உற்சாகம் அதிகரிக்கக்கூடிய வகையில் உங்களுடைய படைப்புகளை பிரம்மாண்டமாக மேற்கொள்வதற்கான யோகம் கிடைக்கிறது. அரசியல் சார்ந்த பணிகளில் அமைதி நிலவக்கூடிய வகையில் பல்வேறு வகையான பணிகளை சிறப்பாக எதிர்கொள்வதோடு அவற்றை செய்து முடிப்பதற்கான வாய்ப்பும் உண்டு. கட்சியிலும் தொண்டர்கள் மத்தியிலும் ஏற்படக்கூடிய குழப்பங்கள் முற்றிலுமாக மறைந்து மிக தெளிவான ஒரு அமைப்பு நிறைவாக கிடைக்கப் போகிறது. அதோடு மட்டுமல்லாது மாணவர்களின் கல்வியில் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்றம் உண்டு. விவசாயம் சார்ந்த பணிகளில் விளைச்சலும் வருமானமும் அதிகரிக்குங்க. கால்நடை வளர்ப்பில் ஏற்பட்டு வந்த விரயங்கள் கட்டுக்குள் வரும். இந்த எதிர்பார்ப்பதை காட்டிலும் புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சியில் வெற்றிகரமாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் சிம்மராசிக்காரர்களுக்கு உண்டு. பெண்மணிகளின் நலனை பேணி காக்கக்கூடிய சுக்கிரன் மிக வலுவாக ஏழாம் இடத்தில் அமர்ந்திருப்பதால் பெண்மணிகள் எதிர்பார்க்கக்கூடிய பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் தடையில்லாமல் சிறப்பாக கைகூடும். அதோடு மட்டுமல்லாது எந்த விதமான தடையும் இல்லாமல் பெண்மணிகள் குடும்ப சூழ்நிலையை மிக சிறப்பாக மாற்றிக்கொள்வதற்கான யோகமும் உண்டு. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக சிம்மராசிக்காரர்கள் வாரத்தில் வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள அம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைகள் அகன்று தங்களுடைய வாழ்வில் சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாகவும் உறுதியாகவும் கிடைப்பதற்கான முதன்மையான யோகம் உங்களை தேடி வரும்.